தொடர்ச்சியா பிரச்சனைக்கு மேல பிரச்சனை நடந்துக்கிட்டு பாண்டியன் வீட்டுல இப்போ கொஞ்ச நாளாவே அடுத்தடுத்த நல்ல விஷயம் நடந்துட்டு இருக்கிறது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. Paandian Store Upcoming Promoல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க வீட்டுல இருக்க பாண்டியன் வீட்டாளர்கள் எல்லாருமே எப்படியா அந்த முத்துவேல் சக்தியோட பிரச்சனை இல்லாம பாட்டியோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனை முடிச்சு வந்தா போதும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பாண்டியனோட பசங்க கதிர் சரவணன் சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு வேலையை எடுத்து பார்த்து பாட்டியோட பிறந்தநாளை வந்து ரொம்ப கிராண்டா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் செந்தில பார்த்தோம்னா கடைசி நேரத்துல ஃபங்க்ஷன்ல வந்து கலந்துக்கிட்டு எப்படா வீட்டுக்கு கிளம்பி போலாம்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காரு. அது போக செந்திலோட மனசுல இன்னைக்காவது மீனா நம்ம கூட குவார்டர்ஸ்க்கு வருமா, இல்ல மறுபடியும் அம்மா கூட சேர்ந்து வீட்டுக்கு எதுவும் போயிருமா அப்படி சொல்லிட்டு மீனா என்ன முடிவு எடுக்க போகுதுன்னு தெரியல அப்படி சொல்லி குழப்பமான மைண்ட் செட்டோட நின்னுட்டு இருக்காரு. கரெக்டா பாங்கனுக்குள்ள மீனாமே வந்து நின்னுறாங்க. அவ்வளவுதானே மீனா, ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும் நம்ம இங்க இருந்து நம்ம குவார்டர்ஸ் கிளம்பி போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் கேட்டுட்டு இருக்காரு. இந்த சரவணன் கதிர் எல்லாமே உங்க கூட பிறந்தவங்க தானே, அவங்க எல்லாம் பாருங்க பாட்டியோட பிறந்தநாளுக்காக எவ்வளவு வேலை பார்த்துட்டு இருக்காங்க, நீங்க ஏன் யாரோ மாதிரி வந்து நின்னுட்டு இருக்கீங்க, நீங்க முன்ன நின்று எந்த ஒரு வேலையும் தான் பார்க்கல, அட்லீஸ்ட் ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் கூடயாவது இருக்கலாம்ல, அதுக்குள்ளாட்டியுமா நம்ம கிளம்பி வீட்டுக்கு போனோம், அப்படி அந்த குவார்டர்ஸ்ல என்னதான் இருக்கு, அங்க போய் நம்ம சும்மா தானே இருக்க போறோம், அதான் இன்னைக்கு ஆபீஸும் போல லீவ் போட்டாச்சு, அப்படி உங்களுக்கு என்ன அவசரம் அப்படின்னு சொல்லி மீனா வந்து சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. பிரஷர் பண்ணுங்கிறக்காக எல்லாம் கேட்கல, உனக்கு தான் குவார்டர்ஸ்க்கு வரதுக்கே விருப்பமே இல்லாம இருக்கிற, அது போக இன்னைக்கு ஃபங்க்ஷன் வேற நடந்துட்டு இருக்கு, இதே சாக்கா வச்சுட்டு கண்டிப்பா இன்னைக்கு குவார்டர்ஸ்க்கு வராம அம்மா கூட சேர்ந்து நீ வீட்டுக்கு போதானே பாப்ப, அப்படி எதுவும் முடிவெடுத்துருக்கேன்னு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் கேட்கறேன் அப்படின்னு சொல்லி செந்தில் கேட்கிறாரு. என்னால இப்போதைக்கு எதுவுமே உறுதியா சொல்ல முடியாது, கொஞ்ச நேரம் போகட்டும் அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில கண்டுக்காம மீனா பாட்டுக்கு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் கதிரை பார்த்தனா எல்லார் மனசுல இடம் பிடிக்கிற மாதிரி பாட்டிக்கு பிடிச்ச மாதிரியே வந்துட்டு தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரி போட்டோவை பெரிய ஃப்ரேமா போட்டு ஊர்க்காரங்க எல்லாரும் முன்னாடியுமே பாட்டி கையில கொடுத்துறாரு. கிஃப்ட் ஓபன் பண்ணி பாக்குற பாட்டி வந்து சந்தோஷம் தாங்க முடியல. இங்க இருக்கிற யாருக்குமே இப்படி ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு சொல்லி ஐடியாவே இல்ல. எத்தனை நாள் உங்க தாத்தா போட்டோ கேட்டு நான் எங்க இருக்கேன் தெரியுமா, இங்க இருக்கிற யாருமே அதுக்கான எந்த ஒரு வழியுமே பண்ணதே இல்ல, நீ தாண்டா கதிர் எனக்கா முன்னிட்டு இதெல்லாம் பண்ணிருக்கிற, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியுமே கதிரை வந்து பாட்டி பாராட்டி பேசிட்டு இருக்காங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற சத்தியவேல் வந்துட்டு அம்மாக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லைன்னு நம்ம எவ்வளவு செலவு பண்ணி இந்த ஃபங்க்ஷனை நடத்திட்டு இருக்கிறோம், ஒரு வாரமா குமார் வந்துட்டு சரியா தூங்குறது கூட கிடையாது, அவ்வளவு வேலை பார்த்துட்டு இருக்கிறான், அதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த கதிர் ஏதோ ஒரு போட்டோ பிரேம் கொண்டு வந்து கையில கொடுத்துட்டானா உடனே அதுதான் பெரிய விஷயம் மாதிரி பேசிட்டு இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் இருந்து அவரோட ஆதங்கத்தை முத்துவேல்ட்ட கொட்டிட்டு இருக்காரு. போதாத குறைக்கு ஃபங்க்ஷனுக்கு வந்த எல்லாருமே இந்த முத்துவேல சக்திவேலும் கோடு போட்டாங்கன்னா பாண்டியனோட பசங்க எல்லாருமே சேர்ந்து ரோடே போட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற எல்லாருமே வந்துட்டு பாண்டியனோட பசங்களை பத்தி பெருமையா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப ஊர்க்காரங்க எல்லாரும் முன்னாடியுமே பாண்டியன் வீட்டாளுங்க தான் நல்லவங்க மாதிரி தெரிய ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க தான் பாட்டிக்கு பிடிச்ச எல்லா விஷயத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த முத்துவேல் வீட்டாளுங்க பாட்டி மனசு கஷ்டப்படுற மாதிரி தான் நடந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஊர்ல இருக்க எல்லாரும் முன்னாடியுமே அப்பட்டமாவே தெரிஞ்சிருது. இதனால ரொம்பவே டென்ஷன் ஆகி போன சக்திவேல் வந்துட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்தமா சாப்பிட்டு போனோமான்னு அமைதியா இருக்கணும், தேவையில்லாம அவங்களுக்கு இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எல்லாம் பேசிட்டு இருக்க கூடாது, வந்த வேலையை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லி ஊர்க்காரங்களே சத்தம் போட்டுட்டு இருக்காரு. இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த போட்டோ தானே, இந்த பிரேமை ஃபர்ஸ்ட் உடைச்சு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கீழ இருக்கிற கதிர் கொடுத்த பிரேமை வாங்கி கீழே போட்டு உடைக்கலாம்னு சொல்லிட்டு சக்திவேல் கோமா கிளம்பி போறாரு. இவ்வளவு நாளா பாண்டியனோட பேச்சை கேட்டுட்டு அமைதியா இருந்த சரவணனே வந்துட்டு சக்திவேலோட அந்த பிஹேவியர் எதுவுமே பிடிக்காம முத ஆளா சக்திவேல எதிர்த்து நிக்கிறாரு. உன்னால முடிஞ்ச அந்த பிரேம்ல கை வச்சு பாருங்க, உங்களுக்கு இங்க என்ன வேலை, நாங்க எங்க பாட்டி கூட பேசுறதுக்காக வந்திருக்கிறோம், எங்க பாட்டி எங்க கூட பேசிட்டு இருக்காங்க, இதுக்கு நடுவுல வர்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையுமே கிடையாது, அந்த ஃப்ரேம் கதிர் போட்டு கொடுத்திருக்கிறது, அதை எப்படி நீங்க உடைச்சு போடலாம், முடிஞ்சா கை வச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து ரொம்பவே தைரியமா போய் சக்திவேல் முன்னாடி நின்று கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. இது நாள் வரைக்கும் கதிர் செந்தில் தான் நம்மளை ஏத்து பேசுவாங்க. இந்த சரவணன் வந்து எப்பயுமே பாண்டியனுக்கு பயந்துட்டு அமைதியா தான் இருப்பான். இவனுக்கு எப்படி இவ்வளவு தைரியம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சக்திவேலே முடிச்சுட்டு நிக்கிறாரு. போதாத குறைக்கு இப்ப கதிர் செந்தில் ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு முடிஞ்சா அந்த போட்டோ ஃப்ரேம்ல கை வச்சு பாருங்க, அப்ப இங்க நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லி அவங்களுமே மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப பாண்டியனோட பசங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ஒரு சைடு மிரட்டவும், இன்னொரு பக்கம் பாட்டியுமே வந்துட்டு ஃபங்க்ஷன் நல்லபடியா போயிட்டு இருக்கு, தேவையில்லாத பிரச்சனை எதுவும் பண்ணாத அப்படி சொல்லி சொல்லவும் வேற வழியே இல்லாம ரொம்ப அவமானத்தோட சக்திவேல் அங்கிருந்து கிளம்பி வந்துடுறாரு. பாத்தியாடா குமார், இதுக்காக தான் சொன்னேன் இப்படிப்பட்ட ஃபங்க்ஷனே நடத்த வேண்டாம், இவங்க வர மாதிரி இருந்துச்சுன்னா பாட்டிக்கு அந்த ஃபங்க்ஷனே தேவையில்லைன்னு சொல்லி முடிவு பண்ணிருந்தேன். இப்ப பாரு உங்க பாட்டி என்ன பண்ணிட்டு இருக்குன்னு. ஊர்க்காரங்களும் முடிவு பண்ணிட்டாங்க, பாண்டியன் வீட்டாளுக்கு தான் நல்லவங்களாம், அவங்க தான் பாட்டிக்கு பிடிச்ச விஷயமா பண்ணிட்டு இருக்காங்களாம். போதாத குறைக்கு உங்க பாட்டியுமே வந்துட்டு என்னமோ அந்த கதிர் கொடுத்த கிஃப்ட் தான் உலகத்திலே இல்லாத பெரிய கிஃப்ட் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு. இதுக்காக தான் அம்மாவுக்கு இந்த ஃபங்க்ஷனே நடத்த வேண்டாம்னு நான் சொன்னேன், யாருமே என்னோட பேச்சை கேட்கல, நீயுமே இந்த ஃபங்க்ஷன் விஷயத்துல எங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி தானே பேசிக்கிட்டு இருந்த, இதெல்லாம் நடக்கும் முன்னாடி தெரிஞ்சுதான் அப்படிலாம் சொன்னேன், என் பேச்சை யாராவது கேட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு ஊர்க்காரங்க முன்னாடி நம்ம இப்படி அவமானப்பட்டிருக்க நிலைமை வந்திருக்குமா, எனக்கு நீ என்ன பண்ணுவே தெரியாது, அந்த போட்டோ ஃப்ரேம் இங்க இருக்க கூடாதுன்னு சொல்லி சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கம் குமாருமே வந்துட்டு என்னால என்னப்பா பண்ண முடியும், அந்த போட்டோ ஃப்ரேம் வச்சு நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. உனக்கு இது கூடவா புரியல, அவங்க வீட்டால இருக்கிற மாதிரி போட்டோ எதுவுமே நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது, அந்த போட்டோ வாங்கி உடச்சு போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு மனசாட்சி எல்லாமே சக்திவேல் வந்து குமாருக்கு ஐடியா கொடுத்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் சக்திவேல் சொல்றதெல்லாம் குமாருமே பொறுமையா கேட்டுட்டு இருக்காரு. உண்மையிலேயே குமார் திருந்திட்டாரா இல்ல திருந்தின மாதிரி இத்தனை நாள் நடிச்சிட்டு இருக்காரா, அரசியல் மறுபடியுமே அடையணுங்கிறக்காக தான் இதெல்லாம் பண்றாரான்னு ஒண்ணுமே புரியல. இந்த சக்திவேலோட பேச்சை கேட்டுக்கிட்டு குமாருமே வந்துட்டு யாருமே இல்லாத சமயமா பார்த்து கதிர் கொடுத்த அந்த போட்டோ ஃப்ரேம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு போறாரு. குமார் அந்த போட்டோ ஃப்ரேம் கிட்டக்க வரப்பே சரவணன் அதெல்லாம் நோட் பண்ணிடுறாரு. உடனே குமார் போய் தடுக்கிற சரவணன் வந்துட்டு உனக்கு இங்க என்ன வேலை, இப்பதான் உங்க அப்பாவுக்கு பதில் சொல்லி அனுப்பிச்சு விட்டோம், அதுக்குள்ளாட்டுமே நீ வந்து நின்னுட்டியா, என்ன உங்க அப்பா அந்த ஃப்ரேம் எடுத்துட்டு வர சொன்னாரா, அதுக்காக தான் இங்க வந்து நிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு குமார பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்காகலாம் வரல, ஃப்ரேம் ரொம்ப பெருசா இருக்கு, மத்த கிஃப்ட் எல்லாம் வைக்க முடியல, இடைஞ்சலா இருக்கு, அதான் எடுத்து வைக்கலான்ட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி குமார் சமாளிக்க பாக்குறாரு. இவ்வளவு பெரிய கோயில்ல இந்த ஃப்ரேம் வைக்கிறதா உனக்கு இடைஞ்சலா இருக்கா, நீ என்ன மைண்ட் செட்டோட இங்க வந்து நிக்கிறேங்கிறதெல்லாம் தெரியும், உங்க அப்பா சொல்லி கொடுத்து இந்த ஃப்ரேம் எடுத்துட்டு போறக்காக தான் நீ வந்திருக்கங்கிறது நல்லாவே தெரியுது, உன்னோட எண்ணமும் உங்க அப்பாவோட எண்ணமும் ஒரு காலமும் நிறைவேறாது, ஒழுங்கா போயிரு, எல்லாரும் முன்னாடி அசிங்கப்பட்டுருவ அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து குமார் அங்கிருந்து மிரட்டி அனுப்பிச்சு விட்டுறாரு. எதுவுமே பண்ண முடியாத விரக்தியில குமார் வந்துட்டு ரொம்பவே டென்ஷன் அங்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்காரு. இந்த பிரச்சனைக்கெல்லாம் மத்தியில ராஜி வந்து கதிர்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் வா என் கூட அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போறாங்க. உண்மையிலே ராஜி ஏதோ முக்கியமான விஷயம் தான் பேச போகுது அப்படின்னு சொல்லிட்டு கதிருமே ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருந்தா முக்கியமான விஷயம் எல்லாம் ஒண்ணும் இல்ல, போட்டோ எடுக்கணும்னு சொல்லி தோணுச்சு, வா நம்ம ரெண்டு பேரும் ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த செல்ஃபியை நம்ம அங்கனக்குள்ளே எடுத்துருக்கலாம்ல, அதுக்காக ஏன் போய் சொல்லி என்ன கூப்பிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கதிர் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அங்க போட்டோ எடுக்கிறேன்னு சொல்லி நம்ம நின்றோம்னா நம்ம கூட எல்லாருமே சேர்ந்து நிப்பாங்க, எனக்கு உன் கூட தனியா போட்டோ எடுக்கணும்னு ஆசை இருந்துச்சு, அதனாலதான் கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிராஜ் ரெண்டு பேருமே தனியா நின்னு பேசி சிரிச்சுட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த டைமுக்கு பாட்டியுமே வந்துட்டு மக மருமகன் சொல்லிட்டு எல்லாருமே ஒன்னா கூட்டமாக நடந்து வராங்க. இவங்க எல்லாருமே கதிராஜி சந்தோஷமா பேசி சிரிச்சிட்டு இருக்கிறத பார்த்ததுமே ரெண்டு பேரோட ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்கு, நம்மளே தேடி போயிருந்தா கூட கதிருக்கு இது மாதிரி ஒரு பொண்ணும் ராஜிக்கு இது மாதிரியான ஒரு மாப்பிளையும் கிடைச்சிருக்குமான்னு தெரியல.
என்னதான் ரெண்டு பேரும் விருப்பமே இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் ஒருத்தர் மேல ஒருத்தர் எந்த அளவுக்கு பாசம் வச்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு எவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்க. இதே மாதிரி நம்ம ரெண்டு வீட்டாளுங்களும் ஒன்னா இருந்துட்டாங்கன்னா எந்த பிரச்சனையுமே வராது. கடைசி காலத்துல நான் நிம்மதியா கண்ண மூடுவேன்ல அப்படி சொல்லிட்டு பாட்டி வந்து ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பாட்டிட்டு பேசுற கதிர் வந்துட்டு நீங்களும் சந்தோஷமா இருங்க பாட்டி, உங்களை யாராவது வீட்டுல எதிர்த்து கேள்வி கேட்டாங்கன்னா நீங்க என்கிட்ட சொல்லுங்க, நீங்க அம்மா கூட பேசுறதுனால எந்த பிரச்சனையுமே வராது, அப்படி யாராவது பேசக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா நீங்க என்கிட்ட சொல்லுங்க, அவங்கள நான் பாத்துக்கிறேன் அப்படி சொல்லிட்டு கதிர் வந்து பாட்டிக்கு ஆறுதல் சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறாரு. இன்னொரு பக்கம் குமார் வந்து டென்ஷனா இருக்கிறத பார்த்ததுமே சக்திவேல் போய் குமார் கிட்ட பேசுறாரு. என்னடா குமார் என்னாச்சு, அவனை அந்த போட்டோ பிரேம் எடுக்க சொல்லி எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் அந்த போட்டோ அங்கனுக்குள்ளே தான் இருக்கு, அதை எடுக்காம இங்க உட்காந்து என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. நான் அந்த போட்டோ பிரேம் எடுக்கலாம்னு தான் போனேன், அங்க போனா அந்த பாண்டியனோட பையன் சரவணன் வந்துட்டு என்னை போட்டோ பிரேம் எடுக்க விட மாட்டேன்னு சொல்லி தடுத்து நிப்பாட்டிட்டான். முடிஞ்சா அந்த போட்டோ பிரேம்ல கை வச்சு பாரு, நடக்கிறதே வேற அப்படி இப்படி சொல்லி மிரட்டிட்டான். என்னால என்னப்பா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி குமார் முடிச்சிட்டு நிக்கிறாரு. உன்னை நம்பி ஒரு வேலையுமே கொடுக்க முடியாது. சரி சாப்பாட்டுக்கு சொல்லி இருந்தேனே என்ன ஆச்சு, ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க எல்லாம் பசியோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் எவ்வளவு நேரம் தாண்டா ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் கேக்குறாரு. ஃபங்க்ஷன்ல நடந்துகிட்டு இருந்த பிரச்சனை இல்ல, குமார் வந்து சாப்பாடு விஷயத்தையே மறந்துட்டாரு. அந்த விஷயத்தை பத்தி நான் ஞாபகமே இல்லப்பா, மறந்தே போயிட்டேன், இப்பயே கால் பண்ணி கேக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்து ஃபங்க்ஷனுக்காக சாப்பாடு ஆர்டர் கொடுத்த அந்த இடத்துக்கு கால் பண்ணி கேக்குறாரு. ஆனா ஆர்டர் எடுத்தவங்க யாருமே வந்து குமாரோட போன் கால் அட்டன் பண்ணவே இல்ல. இதனால குமாரோட பயம் ரொம்பவே அதிகமாயிட்டே இருக்கு. குமார் இப்படி திரு திருன்னு முழிக்கிறத பார்த்ததுமே சக்திவேல் கன்ஃபார்மே பண்ணிடுறாரு. நீ உன்னோட மொழியே சரியில்லை, என்னடா நடந்துச்சு சொல்லு அப்படி சொல்லி கேக்குறாரு. இல்லப்பா ஃபர்ஸ்ட் நம்ம ஒருத்தவங்கள்ட்ட ஆர்டர் கொடுத்திருந்தோம், அவங்க வீட்ல ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி ஆர்டர் கேன்சல் பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் வேற ஒருத்தவங்கள்ட்ட தான் இந்த ஆர்டர் கொடுத்திருந்தேன், இப்போ ஃபோன் பண்ணா அந்த ஆர்டர் எடுத்தவங்க போன் அட்டன் பண்ண மாட்டாங்க, எனக்கு என்ன பண்றதுனே புரியலப்பா அப்படி சொல்லி குமார் முழிச்சு நிக்கிறாரு. உன்னால அந்த சாதாரண போட்டோ பிரேம் எடுக்க முடியல, ஒரு ஃபங்க்ஷனுக்கு சாப்பாடு கொண்டு வாடா அப்படின்னா அதை கூட உன்னால சரியா பண்ண முடியல, உன்னைய நம்பி நான் வேற இந்த பாண்டியன் மகளை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இந்த பாண்டியன் குடும்பத்தை பழி வாங்கலாம்னு சொல்லி நிறைய பிளான்லாம் போட்டு வச்சா அது எதுவுமே நடக்காது. உன்னால இந்த சின்ன விஷயத்தையே கரெக்டா பண்ண முடியலங்கிறப்ப எப்படி அவ்வளவு பெரிய விஷயத்தை உன்னால பண்ண முடியும்? உன்னை நம்மள தான் நான் பண்ண பெரிய தப்பு. ஏற்கனவே ஊர்க்காரங்க எல்லாருமே வந்துட்டு இப்ப பாண்டியன் வீட்டுக்கு ஆதரவா தான் பேசிட்டு இருக்காங்க. இதுல வந்தவங்க வேற எல்லாத்துக்கிட்டையும் நான் கடா விருந்து போட போறேன் அப்படி இப்படி சொல்லிட்டு ரொம்பவே பெருமையா பேசி வச்சிருந்தேன். இப்ப அவங்க எல்லாம் என்கிட்ட கேள்வி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன பதில் சொல்றது? நீ பாட்டு கடைசி நேரத்துல வந்து இப்படி ஒரு முடிவை சொல்ற, இதுக்கப்புறம் நம்ம என்னடா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் குமார் ரெண்டு பேருமே டென்ஷனா நின்னுட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த டைமுக்கு முத்துவேலுமே அங்க வந்துடுறாரு. ரெண்டு பேருமே பதட்டமா இருக்கிறத பார்த்ததுமே முத்துவேலே புரிஞ்சுக்கிறாரு, ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு, என்ன நடந்திருக்கு ஒழுங்கா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி முத்துவேல் கேக்குறாரு. ரொம்பவே தயக்கத்தோட பேசுற சக்திவேல் வந்துட்டு இந்த குமார நம்பி எந்த ஒரு பொறுப்புமே கொடுத்துருக்க கூடாதுன்னு, இவன் என்ன சின்ன பையனாவே தான் இருக்கான், இவனுக்கு கொடுத்த வேலையை அவனால பொறுப்பா எதுவுமே பண்ண முடியல, பிறந்த நாளுக்காக சாப்பாடு சொல்லியிருந்தேன் நானு, அந்த சாப்பாடு கிடைக்காது போல, போன் பண்ணா ஆர்டர் எடுத்தவங்க போன் எடுக்க மாட்டாங்க, இதுக்கப்புறம் என்னென்ன பண்றது அப்படின்னு சொல்லி சக்திவேல் முடிச்சு நிக்கிறாரு. கடைசி நேரத்துல சக்திவேல் வந்து இப்படி சொல்லவும் முத்துவேலுக்கு பயங்கரமான கோவம் வருது. உங்க ரெண்டு பேர்னால இந்த ஒரு சின்ன வேலையை கூட பண்ண முடியாதா, உங்களால பண்ண முடியாதுன்னு சொல்லியிருந்தீங்கன்னா நானே முன்னாடி நடத்திருப்பேன்ல, இப்ப கடைசி நேரத்துல நம்ம என்ன பண்ண முடியும், ஏற்கனவே பாண்டி வீட்டாளுக்கு முன்னாடி நம்ம ரொம்ப அவமானப்பட்டாச்சு, போதாத வரைக்கும் இன்னைக்கு ஊர்க்காரங்க எல்லாரும் முன்னாடி அவமானப்பட போறோம், இதுக்கு மேல நம்மளால எதுவுமே செய்ய முடியாது, பாண்டியன் வீட்டாளுக்கு சாப்பாடு போடுவாங்க, உட்கார்ந்து அந்த பந்தியில சாப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து ரொம்ப கோவமா அங்க இருந்து கிளம்பி போயிடுறாரு. கரெக்டா முத்துவேல் சொன்ன மாதிரியே பாண்டியன் வீட்டாளுக்கு சாப்பாடு சொன்ன இடத்துல இருந்து சாப்பாடு வந்துருது. ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாங்க எல்லாருமே பாண்டியன் வீட்டாளுக்கு போற அன்னதானத்தையே சாப்பிட்டுட்டு கிளம்பிடுறாங்க. இதுல ஃபங்க்ஷன் முடிஞ்சு போறப்ப ஊர்க்காரங்க எல்லாருமே வந்து சக்திவேல் கிட்ட கெடா விருந்திருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, ஆனா அந்த பாண்டியன் வீட்டாளுக்கு அன்னதானம் போறதான் சொல்லியிருந்தாங்க, அவங்க கரெக்டா முடிச்சிட்டாங்க, ஆனா நீங்க சொன்ன கெடா விருந்து தான் கடைசி வரைக்கும் நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒட்டுமொத்தமா சேர்ந்து சக்திவேலையும் குமாரையும் அசிங்கப்படுத்துற மாதிரி பேசிட்டு கிளம்பிடுறாங்க.
ரொம்பவே பெருமையா பாட்டியோட பிறந்தநாளை கொண்டாடலாம் நினைச்ச குமாருக்கு இப்ப ஊர்க்காரங்க முன்னாடி அவமானப்பட்டதான் மிச்சம்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகத்தோட நின்னுட்டு இருக்காரு. நடக்கிறதெல்லாம் வச்சு பாக்குறப்ப கண்டிப்பா குமார் ஆர்டர் பண்ண இடத்துல இருந்து சாப்பாடு வர மாதிரியே தெரியல. இதனால பாண்டியன் வீட்டுல போற அன்னதானத்தை சாப்பிட்டு தான் ஊர்க்காரங்க எல்லாருமே கிளம்பி போறாங்க. கூடி சீக்கிரமே இது மாதிரி நடந்து இது வரைக்கும் எப்படி இந்த முத்தியல் வீட்டாளுங்க அவமானப்பட்டாங்களோ அதே மாதிரி இந்த விஷயத்திலையும் இந்த பாண்டியன் வீட்டாளுங்க முன்னாடி ஊர்க்காரங்க முன்னாடியும் இந்த சக்திவேலும் குமாரும் அவமானப்பட்டு நிக்க போறாங்கன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.